ஹாய், நான் உங்கள் மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது உங்களுக்கே தெரியும்ப்பா, இப்போ கேளக்கியர் சித்தரை பற்றி நிறைய பதிவுகள் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டுருக்கா. இன்றைக்கும் வந்துட்டு நிறைய பேர் காத்தாலேருந்து பண்ணேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் சண்டே ஆற்றுல இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஃபோன் நன்னாவே அட்டன் பண்ணேன். நல்லா பேசினேன், எல்லாட்டையும் மனசை விட்டு அவளும் பேசினா நானும் பேசினேன். எங்கள் ஆற்றுல நான் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு வீடியோவாக நான் எடுக்க சொன்னேன் அவளை. அதாவது இவர் சொல்கிற அளவுக்கு நாலு மணிக்கு எழுந்துட்டு அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா. நம்ம ஒரு நாள் தான் ஆற்றுல இருக்கோம். ஒரு நாளைக்கும் அன்னைக்கு ஒரு நாளைக்கும் நம்ம நாலு மணிக்கு எழுந்துண்டு அப்படிங்கிறது பெரிய விஷயம். டியூட்டிக்கு போகும்போதும் கஷ்டம், ஆற்றுல இருந்தாலும் கஷ்டம்தான். தெய்வம் வந்துட்டு மனசை மட்டும்தான் பார்க்கும்ப்பா. வெளியில் வந்துட்டு இவா எப்படி இருக்கா, இவ என்ன பண்ணுறாங்கிறத அந்த அளவுக்கு தெய்வம் வந்துட்டு இது பண்ணாது, நோட்டீஸ் பண்ணாது. நம்மளுக்கு தெய்வம் என்னத்தை பார்க்கணும்னா, இப்போ மனசு இன்னொருத்தர் கெடுதல் நினைக்காம இருக்காளா, எப்படி இருக்கா இவோ, அதை மட்டும்தான் தெய்வம் பார்க்கும். துரோகம் நான் பண்ணப்படாது, கெடுதல் பண்ணப்படாது, அது மட்டும்தான் தெய்வம் பார்க்கும். நிறைய பேர் நான் எவ்வளவோ எனக்கு வீடியோவில் வந்துட்டு இருக்கேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டு இருக்கேன், மாமி நான் இப்படி வச்சுருக்கேன், நம்ம மாத்தில் இப்படி வச்சுருக்கேன், நம்ம மாத்தில் இப்படி வச்சு யூடியூப்பில் வந்தாலுமே அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுப்பேன். நல்லா இருந்ததுன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வச்சுப்பேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கிறது அதெல்லாம். அவ்வளோ நம்பி அத்தனை பேரும் உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தெய்வம் வந்துட்டு மனசை மட்டும்தான்ப்பா பார்க்கும். அதனால் தயவு பண்ணி மனசை தளர விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நடக்கும். எப்படி இதை இன்னும் ஒரு இதில் எப்படி பண்ணணும், நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கா. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு திரும்பி ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ஆற்றுல நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத அவங்க நைட்டி போட்டுட்டு தான் நான் உட்காந்துருக்கேன்ப்பா. ஒரு நமக்கு சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு திருப்பி எல்லாத்தையும் மாற்றி வச்சு எனக்கு அதெல்லாம் கஷ்டம்டா கண்ணா. அவன் மேலே பாரத்தை போட்டேன், என்னால் இந்த அளவுக்கு தான் முடியும், நீ என்ன ஏற்றுக்கோ அப்படின்னு அவன் மேலே பாரத்தை போட்டுவிட்டு நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத இதை நான் வீடியோவே எடுக்க சொல்லி பார்த்து வச்சுருக்கேன். நீங்கள் அதை பாருங்க. அதனால என்னால் இப்படி தான் ஒருத்தர் எல்லாம் தான் ஹார்ட் பேஷண்ட் மாமி, எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் ஆயிருக்கு, நான் எப்படி மாமி எனக்கு ப்ளவுஸ் ஊறி டைட்டாக போட முடியாதுங்கிறா. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் எல்லாம் தெய்வம் வந்துட்டு கண்டிப்பான முறையில் மக்களை கஷ்டப்படுத்தவே படுத்த மாட்டா. இந்த வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்களேன்.
நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ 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 நமக ஓம்
கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக ஓம் கேள. அதாவது இன்றைக்கி கார்த்தால கூட இதே மாதிரி ஆரஞ்சு வித் பிளாக்கில் ரெண்டு வாட்டி அந்த பட்டர்ஃப்ளை நம்ம துளசி மாடத்தை சுற்றிட்டு போச்சு. அந்த டயத்துக்கு தான் நான் உட்கார போகிறேன் பூஜையில்.
அப்போ சுற்றிட்டு போச்சு. ஏன்னா நம்ம வந்து நல்லதாகவே நினச்சிக்கலாமே. இது சரி, நம்ம இவர் சித்தர் தான் வந்திருக்கார், அப்படி உள்ளே வரல, என்னை இன்னும் கிட்ட அந்த மாதிரி நம்ம நினைக்க வேண்டாம். இந்த நல்லதாகவே நம்ம நினச்சிட்டு போயிடலாம். நம்மளால் முடிஞ்சது இந்த ஒரு டம்ளரில் வெள்ளம் வைக்கணும், அதுக்கப்புறம் இது வைக்கணும், இந்த மாதிரி அகல் விளக்கை ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி எத்தனை பேர் நம்பி பண்ணுறா. இந்த நம்பிக்கையை தெய்வம் கண்டிப்பான முறையில் பாழாக்கவே ஆக்காது. அதனால தயவு பண்ணி யாரும் இந்த மாதிரி முடியல, நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியல, என்னால் நான்வெஜ் எல்லாம் நான் சாப்பிடணுமா, எத்தனை கேள்விகள் கேட்குறான்னு தெரியுமா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நொந்து போய் விரக்தி ஆகிற ஸ்டேஜில் எல்லாம் எல்லாரும் வேண்டின்னு இருக்கா. கவலையே படாதீங்கோ, நல்லதே நடக்கும். கேளக்கியர் சித்தர் நமோ நம.